ஒருவர் எடுத்து வாசிக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் அதன் இருபத்தி எட்டாம் வசனத்தை ஒருவர் சத்தமா வாசிக்கலாம்.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய்
அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு
தேவனிடத்துல அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம்.
சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம்.
கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து தேவனுடைய பிள்ளைகள் அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்பதை அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் தம்முடைய தீர்மானத்தின்படி நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கும்படி, நாம் அவருடைய பிள்ளைகளாக வாழும்படி நம்மை தெரிந்து கொண்டார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
அல்லேலூயா. கரங்களை தட்டி சொல்லுங்க.
அல்லேலூயா.
அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஆண்டவர் எப்பொழுது நம்மை தெரிந்து கொண்டார் என்று பார்க்கும் பொழுது, அனாதி தீர்மானத்தின்படி அனாதி காலங்களுக்கு முன்பாக ஆண்டவர் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டிக்கிற காலத்துக்கு முன்பாக, ஆண்டவர் தேவ தூதர்களை படைக்கிறதற்கு முன்பாக, ஆண்டவர் பூமியிலே மனுகுலத்தை உருவாக்குறதற்கு முன்பாக உங்களையும் என்னையும் அனாதி சிநேகத்தினாலே ஆண்டவர் சிநேகித்து அனாதி தீர்மானத்தின்படி நாம் அவருடைய பிள்ளைகளாக வாழும்படி ஆண்டவர் நம்மை தெரிந்தெடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆகையால் தான் வேதம் சொல்லுகிறது, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களால் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறுகிறது என்று. அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் தேவனுடைய அனாதி தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாக தேவனுடைய பிள்ளைகளாக தேவனுடைய சபையில கூட்டி சேர்க்கப்பட்டு தேவனை சேவிக்கிறவர்களாக வாழும்படி ஆண்டவர் தெரிந்து கொண்ட பாத்திரமாக இருக்கிறபடினாலே ஆண்டவராகிய கர்த்தராலே நம்முடைய சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவாலே தெரிந்து கொள்ளப்பட்டு அவருடைய சரீரமாகிய சபையில ஏற்படுத்தப்பட்டு அவருடைய பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக காணப்பட வேண்டும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் நாம் அவரை விட்டு வழி விலகி போகாதபடிக்கு எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரை தேடுகிறவர்களாக, ஆண்டவரை சேவிக்கிறவர்களாக, உத்தமமாய் அவரை பின்பற்றுகிறவர்களாக, சத்திய வசனத்தை நாம் கேட்டு அதை மனப்பூர்வமாய் கை கொண்டு நடக்கிறவர்களாக, ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறவர்களாக வாழ்ந்து ஆண்டவருடைய கற்பனைகளை கட்டளைகளை கை கொண்டு அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் காண வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறுகிறது என்கிறதை அறிந்திருக்கிறோம். அப்ப ஆண்டவராகிய தேவனுடைய அநாதி தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூற வேண்டும். ஏன் நீங்கள் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று பார்ப்போமானால், முந்தி அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியினால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூற கடனாளிகளாக இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் எல்லாரும் கெட்டு போகாதபடிக்கு நித்திய ஜீவனை அடையும்படிக்கு தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை இந்த உலகத்திலே நமக்காக தந்தருளி நம்மிடத்திலே அன்பு கூர்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
தேவனுடைய மடியில செல்ல பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிருந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா.
Hallelujah.
இவர் எல்லாவற்றுக்கும் மேலான தேவனுமாக இருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
இந்த தேவன் நம்மை மீட்டு ரட்சிக்கிறதற்காக இந்த உலகத்திலே தம்முடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பினார். அல்லேலூயா. அவர் அனுப்பினது நோக்கம், நீங்களும் நானும் கெட்டு போகாதபடிக்கு நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளும்படிக்கு ஆண்டவராகிய தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திலே அனுப்பி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார். அல்லேலூயா.
Hallelujah.
தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திலே அனுப்பி நம்மை மீட்காமல் இருந்தால் நாம் கெட்டு அழிந்து போயிருப்போம். நாம் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளாதபடிக்கு நாம் நித்திய ஜீவனுக்கு அபாத்திரரான பாத்திரங்களாக மாறி நித்திய தண்டனையை பெற்று எரி நரகத்திலே வேதனை அடைகிறவர்களாக வாழ்ந்திருப்போம். அல்லேலூயா. இந்த ஆக்கினைக்கு நாம் தப்பி பிழைத்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய நித்திய ஜீவனை பெற்று அவருடைய ராஜ்யத்தில் அவரோடு வாழ்ந்து இருக்கவும் அவரோடு ஆளுகை செய்ய வேண்டும் என்று தேவன் அனாதி தீர்மானத்தின்படி தீர்மானித்து நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியினால்தான் நாம் ஒருவர் இந்த உலகத்தோடு கெட்டு அழிந்து போகக்கூடாது.
Hallelujah.
நோவாவுடைய காலத்துல ஜலப்பிரளயம் வந்து உலகத்தில் வாழ்ந்த சகல ஜீவராட்சிகளையும் அழித்து கொன்று போட்டது போல அவர்கள் தேவனுடைய நீதியின் பிரசங்கத்தை கேட்க மனதில்லாதபடி ஜலப்பிரளயத்தினாலே கெட்டு அழிந்தது போல நீங்கள் நான் இந்த உலகத்தினாலே கெட்டு அழிந்து போகாதபடி நித்திய ஜீவனை சுதந்தரித்து தேவனுடைய ராஜ்யத்தில் வாழுகிறதற்காக, தேவன் நம்மேல வைத்த அன்பை அவர் விளங்க பண்ணுகிறதற்காக தம்முடைய மடியில் இருந்த ஒரே பேறான குமாரனை அனுப்பி நாம் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை பெற்று தேவனுடைய அன்பிலே களிகூர்ந்து வாழுகிறதற்காக அவரை நமக்கு தந்து அவர் மூலம் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார். அல்லேலூயா.
Hallelujah.
ஆகையால் நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல அன்பு கூறுகிறதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். பிதாவாகிய தேவனிடத்தில் அன்பு கூறுகிறதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். பரிசுத்த வான்கள் ஆகிய நாம், பரிசுத்த வாட்டிகள் ஆகிய நாம் பரிசுத்த ஆவியானவரிடத்தில் அன்பு கூறுகிறதற்கு நாம் பாத்திரவான்களாக காணப்படுகிறோம். அல்லேலூயா. ஆகையால் அவரிடத்தில் எல்லா சூழ்நிலையிலும் அன்பு கூற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனைகள் வரட்டும், என்ன போராட்டங்கள் வரட்டும், என்ன கஷ்டங்கள் வரட்டும், அதை பார்த்து நாம் முறுமுறுக்காதபடி, ஆண்டவரை விட்டு வழி விலகி போகாதபடிக்கு எந்த பிரச்சனை மத்தியிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தி, சர்வ வல்லமை உள்ள தேவனை மகிமைப்படுத்தி நாம் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக காணப்படுவோமானால் நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற எல்லா சம்பவங்களையும் ஆண்டவர் நன்மைக்கு ஏதுவாக மாற்றுவார். அல்லேலூயா.
Hallelujah.
கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. உங்கள் வாழ்க்கையில குறைவு வந்திருந்தாலும் அதை நன்மைக்கு ஏதுவாக மாற்றுவார். உங்கள் வாழ்க்கையில நெருக்கங்கள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள் வந்திருந்தாலும் அதை நன்மைக்கு ஏதுவாக மாற்றுவார். உங்கள் வாழ்க்கையில வியாதிகள் வந்திருந்தாலும் அல்லது கடன் பாரங்கள் வந்திருந்தாலும் ஆண்டவர் அவைகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாக மாற்றி எல்லா விதத்திலும் அவர் உங்களுக்கு பரிகாரியாக இருந்து அற்புதம் செய்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து ஆண்டவர் ஒரு குறைவும் இல்லாமல் நடத்துவார். கண்ணின் மணியை போல பாதுகாப்பார். உங்களுடைய வாழ்க்கையில வந்த எல்லா நெருக்கங்களின் நிமித்தம், கஷ்டங்களின் நிமித்தம், நீங்கள் பட்ட எல்லா வேதனைகளின் நிமித்தம் உங்கள் வாழ்க்கையில எவ்வளவு நெருக்கங்கள் உண்டானது என்பதை எல்லாவற்றையும் தேவன் அறிந்து அதற்கு கணக்கு வைத்து ஆண்டவர் எல்லாவற்றிற்கும் அதிகமான பலனை நமக்கு தந்து எல்லா வருத்தங்களையும், கஷ்டங்களையும், பாடுகளையும், துன்பங்களை நாம் மறக்கும்படி செய்தருளி ஆண்டவர் நம்மை மகிழ்ச்சியாக மகிமையாக வாழ வைப்பார் என்கிறது நிச்சயம். அல்லேலூயா.
Hallelujah.
ஆகையால் நாம் ஆண்டவரிடத்தில் அன்பு கூற வேண்டும். ஆண்டவர் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக மாற்றி தருவார். தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறவர்களாக நீங்கள் வாழலாம். இயேசு கிறிஸ்துவுடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு அவருடைய நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும்படி இந்த உலகத்தில் உள்ள மாய சிற்றின்பங்களை வெறுத்து நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக வாழுகிறதற்கு உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து நீங்கள் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் இயேசு கிறிஸ்துவிடத்தில் அன்பு கூர்ந்து அவரை சேவிக்கிற பிள்ளைகளாக, நித்தமும் அவரை தேடுகிற பிள்ளைகளாக நீங்கள் காணப்பட்டுக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றை குறித்து கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில என்ன சம்பவித்தாலும் அதை நான் நன்மைக்கு ஏதுவாக மாற்றுவேன், அதுல உங்களுக்கு நன்மை உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் திருவுளம் பற்றுகிறார். கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இன்னும் அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின எட்டாம் நிருபத்தில் எட்டாம் அதிகாரம் அதன் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை ஒருவர் சத்தமா வாசிக்கலாம்.
தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே
தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே
முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு
முதற் பேரானவராக இருக்கும் பொருட்டு
தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ
தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார்.
அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
அல்லேலூயா.
கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக நம்மை மாற்றுகிறதற்கு தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அநேக சகோதரர்கள் நடுவில அவர் எல்லா சகோதரர்களுக்கும் ஒரு மகிமையான ஒரு சாயலை கொடுத்து அவர்களையும் தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பான சாயல் உள்ளவர்களாக மாறும்படி தேவன் எவர்களை முன்குறித்தாரோ, அல்லேலூயா, அவர்களை தேவன் என்ன செய்திருக்கிறார்?
அல்லேலூயா.
அழைத்து அவர்களை தம்முடைய குமாரனாக இயேசு கிறிஸ்துவினுடைய சாயலாக நம்மை மாற்றி இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அநேக சகோதரர்களை அவருடைய சாயலாக நம்மை மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆண்டவராகிய தேவன் ஆவியாக இருக்கிறார், அவருக்கு சாயல் கிடையாது. ஆனால் ஆவியான தேவன் பூமியில இயேசு கிறிஸ்துவாக உருவான பொழுது அவருக்கு ஒரு சாயல் இருந்தது. அது ஆவிக்குரிய சரீரமுடைய சாயல், அது நித்திய தேவன் என்கிற சாயல், அது நித்திய பிதா என்கிற சாயல், எல்லாரையும் மீட்கும் பொருளாக தேவ குமாரனாக வெளிப்பட்ட சாயலாக இருந்தது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த சாயலிலே வந்து அந்த சாயலிலே நம்மையும் அவரை போல மறுரூபமாக்கி அவருடைய சகோதரர்களாக சகோதரிகளாக மாற்றும்படிக்கு தேவன் தம்முடைய குமாரனுடைய சாயலாக நம்மை மாற்றுகிறதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து நம்மை முன்குறித்தார். இயேசு கிறிஸ்துக்குள்ள தேவன் நம்மை முன்குறித்தார். அல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் தேவனுடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பான சாயலை தரித்துக் கொள்ளுகிறதற்கு தேவனாலே முன்குறிக்கப்பட்ட பாத்திரங்கள்.
அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகையால் தான் கிறிஸ்துவனுடைய சரீரமாகிய சபையில ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை ஏற்படுத்தி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சாயலை நாம் அடைகிறதற்கு ஏதுவாக சத்திய வசனத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலும் நம்மை உருவாக்கி கொண்டிருக்கிறார். வேளை வரும் பொழுது தம்முடைய குமாரனுடைய பாருங்கள் சாயலை நாம் தரித்துக் கொள்ளும்படி நமக்கு தேவன் உதவி செய்கிறவராக இருக்கிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சாயலை நாம் தரித்துக் கொள்ளும் போது நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு மூத்த சகோதரராகவும் தேவனாகவும் பிதாவாகவும் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் நாம் பாருங்கள் அவரை மகிமைப்படுத்துகிறதற்கு ஏதுவாக மாறுகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஆண்டவர் மட்டுமல்ல, அவர் நமக்கு பிதாவானவர் மட்டுமல்ல, அவர் நம்முடைய இரட்சகர் மட்டுமல்ல, நம்முடைய மூத்த சகோதரருமாக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா.
பரிசுத்த ஆவியினாலே உருவான முதல் ஆண் பிள்ளையாகவும் இருக்கிறார். அவரை போல சாயல் அடைந்து அவருடைய சகோதரர்களாக சகோதரிகளாக அவருக்கு பின்னான தேவனுடைய பிள்ளைகளாகவும் நம்மை மாற்றுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆமென்.
அதற்காகத்தான் தேவன் நம்மை முன்குறித்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்கள் நானும் தேவனுக்குள்ளே முன்குறிக்கப்பட்ட பாத்திரம். கிறிஸ்துவனுடைய சாயலை தரித்துக் கொண்டு கிறிஸ்துவை மூத்த சகோதரராக பெற்றுக்கொண்டு அந்த சகோதரருடைய சுதந்திர வீதத்தில் பிரவேசித்து அந்த சகோதரராலே உண்டான எல்லா ஆசீர்வாதங்களையும் நன்மையையும் கர்த்தத்துவத்தையும் நித்திய மகிமையும் பெற்று களிகூரவும் ஆளுகை செய்கிறதற்காக கர்த்தருடைய ராஜ்யத்தில் நிலைத்திருந்து வாழவும் கிறிஸ்துவுக்குள் தேவன் நம்மை முன்குறித்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகையால் கிறிஸ்துவுக்குள் நம்மை முன்குறித்தவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார், நம்மை அழைத்தார், நம்மை பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணினார், சத்திய வசனத்தினாலே உடுத்துவித்தார், தேவ குமாரனுடைய சாயலிலே நம்மை உருவாக்கி கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
இயேசு கிறிஸ்து மத்திய ஆகாசத்தில் வரும் பொழுது முதற் பேறான இயேசு கிறிஸ்துவனுடைய சாயலை தரித்துக் கொண்டு அவரை நம்முடைய மூத்த சகோதரராகவும் பிதாவாகவும் ஏற்றுக்கொண்டு அவரோடு என்றென்றைக்கு நாம் வாழ்ந்திருக்கிறதற்கு, மகிழ்ந்திருக்கிறதற்கு, தேவனுடைய ராஜ்யத்தில் சுகித்திருக்கிறதற்கு கர்த்தர் கிருபை செய்கிறார்.